ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயா வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. போலீஸ் ஆஃபீஸர்லேருந்து பேசுகிறாங்க. சார், என்னால் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் காலேஜுக்கு வந்து லீவ் விட்டிங்கன்னா எதுவாக இருந்தாலும் சரியாயிடும். இப்போதைக்கு அவங்க கூட பத்து பதினஞ்சு பேர் தானே உட்காந்துருக்காங்க ஸ்டூடெண்ட்லாம். அதுக்கப்புறம் அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறோமோ ஈஸியாக எடுத்துடலாம்ல, அதுவும் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிச்சதுனால காலேஜுக்கு வந்து லாங் பெல் அடிக்கிறாங்க. ஏய், காலேஜுக்கு திடீர்னு லீவ் விட்டாங்க, அதனால தான் அப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தனலட்சுமி வந்து சொல்கிறாங்க மாயாட்ட, ஓ அப்படியா, சரி அதுவும் பார்ப்போம். லீவ் விட்டோன்னே எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்து போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த ஸ்டாஃபுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. எடுக்கிற முடிவெல்லாம் தப்பு தப்பாக போகுது. சேர்மன் வந்தாருன்னா அவ்வளோதான், இப்போ என்ன சொல்கிறேன்னு தெரியல. சரி பிரின்சிபல்கிட்ட போய் புகார் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பிரின்சிபல்கிட்ட கொடுக்கணும்னு ஓடி போகிறாங்க. லீவ் விட்டது மிகப்பெரிய ஆப்பாயிடுச்சு சார். என்ன ஆச்சு? எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்து போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. பத்து பேர் இருந்தாங்க, ஐம்பது பேர் ஆனாங்க, இப்போ நூற்றம்பது கிட்ட பேர்கிட்ட வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஒன்றா கடுப்பாயிட்டாங்க அந்த ஸ்டாஃப். சார் அவங்கள அடிச்சிடலாம் சார், அடித்து துரத்தி விட்டுடலாம், நிச்சயம் வந்து பயந்து ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னால் நாலு போலீஸ் அதிகாரியும் தான் இருக்காங்க. இருக்கிற ஸ்டூடெண்ட் பார்த்தா நூற்றம்பது பேர் உட்காந்துருக்காங்க. என்னாலலாம் அடிக்க முடியாது. அப்போ நான் ஃபோர்ஸை வந்து இறக்குங்க. சரி நான் மேல் இடத்துல பேசுகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸை வந்து மேல் இடத்துல வந்து அமுச்சு வச்சுட்டாங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு பார்த்துக்கோங்க, இது சரி வருமானு அப்படின்னு சொல்லி போலீஸ் அதிகாரி கேட்குறாங்க. இங்கே லத்தி சார்ஜ் பண்ணாலும் பிரச்சனை வராது, மீடியாலாம் எதுவும் இல்லைல்ல, அதனால் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க போலீஸ் அதிகாரிங்களா அந்த இடத்துல. சரி நார்மலாக நாங்கள் சொல்கிறோம், மரியாதையாக கலைஞ்சு போயிடுங்கன்னு சொல்லி ஒரு ஐம்பது பேர்கிட்ட இருக்காங்க போலீஸ் அதிகாரிங்களா. இருப்பினும் வந்து யாரும் கேட்குற மாதிரி தெரிலன்னொன்னே இன்னொரு ஸ்டாஃப் இருக்காங்க. இந்த விஷயம் வந்து மேல இடத்துக்கு தெரிஞ்சால் மிகப்பெரிய பிரச்சனையாயிடும், பிரின்சிபல்லாம் நீங்கள் இருக்கவே முடியாது, இவ்வளோ பெரிய இஷ்யூலாம் இது சாதாரண ஒரு விஷயம், மற்றவங்களோட ஈகோனால நீங்கள் மாட்டிக்காதீங்கன்னு சொல்லி பிரின்சிபலை வந்து எச்சரிக்கிறாங்க ஒரு ஸ்டாஃப். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் கரஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்க முடியாது, இங்கே தான் யாரும் இல்லைல்ல, இங்கே நடக்க வேண்டிய விஷயம் என்னன்னு தெரிய போகுது வெளியில், அப்படியே இது மாதிரி நடந்தால் கூட ஆதாரம் தானே வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி வந்து மாயா வந்து பின்னாடி எல்லாம் ரகசியமாக வந்து சொல்லிட்டாங்க, மீடியாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருங்க, இல்லாட்டி சரி வராதுன்னு சொன்னோன்னே மீடியாவுக்கு வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்டுறாங்க. அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்லாம் அவங்க வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. மீடியா பீப்புளெலாம் ஒரு பக்கம் எல்லாரையும் வந்து குச்சி எடுத்து அடிச்சிட்டு இருக்கப்ப குடுக்குன்னு ஓடுறாங்க. மீடியா பீப்புளெலாம் வந்துட்டாங்க. பார்த்தீங்களா, இந்த காலேஜில் வந்து போராடி இருக்காங்க, அதுவும் நியாயமான முறையில் தான் போராடி இருக்காங்க. அது தப்புன்னு தெரிஞ்சனால மேட இடத்துல இது மாதிரி அடிக்க சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தான்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுத்துடுறாங்க. அந்த இடத்துல டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. ஓனர் வந்து பார்த்துட்டாங்க கரஸ்பாண்டர், ஐயோ என்னடா அது நம்ம காலேஜ் பேர் வந்து இப்படி வந்து கெட்டு போதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
அங்கே பேட்டி வந்து கொடுக்குறாங்க மாயா. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய அராஜகம் நடக்குது, நீங்கள் இருந்ததுனால அமைதியாகிட்டாங்க, இல்லாட்டி எங்களை அடித்து இங்கேயும் துரத்தி விட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சாங்கிற மாதிரி தான் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இவங்களுக்கு யார் இந்த இடத்துல இவ்வளோ பெரிய ஃபோர்ஸ் கொடுத்தது, அவங்களுக்கு முதல்ல அடிக்கிறதுக்கு அதிகாரம் யார் கொடுத்தது, இது மாதிரி ஆணிவேர்லேருந்து அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாரையும் நூல் பிடிச்ச மாதிரி பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல பிரின்ஸ்பால்கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. பிரின்ஸ்பால் தான் அடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போனா இந்த காலேஜில் வந்து சேர்ந்தா எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பாதுகாப்பு இல்லையா, அப்படிப்பட்ட காலேஜில் தான் இத்தனை நாளாக நாங்கள் இங்கெல்லாம் படிக்கிறோமான்னு சொல்லி காலேஜ் பேரை வந்து டோட்டலாக வந்து டேமேஜ் பண்ணிடுறாங்க மாயா. நெத்தி அடியாக அடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. நான் தான் அப்பயே சொன்னேன்ல நியூஸ் அளவுக்கு பெருசாக வந்து போயிடுச்சு, இப்போ என்ன பண்ண முடியும்? போலீஸில் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு அடிக்க யார் சார் அதிகாரம் வந்து கொடுத்தா, யார்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்குனீங்க, கலெக்டர்கிட்ட வாங்குனீங்களா, இல்லை அது இது வாங்குனீங்களான்னு சொல்லி உனக்கு கிடக்கா அவனு கேட்டுகிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டேன்னு வந்து அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சார் என் வேலைக்கே வந்து உழ வச்சிருவீங்க போல இருக்கு, இனிமேட்டு எங்களால் எதுவுமே செய்ய முடியாது, பாதுகாப்பு தான் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து தர முடியும்னு சொல்லி அந்த இடத்துல சுற்றி வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இங்கே என்னதான் பிரச்சனை, நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸில் எதுவும் தப்பாக தோணுதா, தப்பானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நானும் அந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன்னு சொல்லி மீடியா வெப்பிலும் கேட்குறாங்க. குர்தியில் என்னங்க தப்பு இருக்குது, எல்லா சைடும் கவர் ஆகி தானே இருக்குது, ஆனால் இங்கே ட்ரெஸ் கோடுன்னு சொல்லி ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்லேருந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சில பேரோட ஈகோனால தான் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த ஸ்டாஃப் நேமை வந்து போட்டு விட்டாங்க மாயா. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதையெல்லாம் கரஸ் பார்த்தோன்னே பிரின்சிபல் தான் எல்லாமே செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு ரெண்டாக வந்து பற்றி வச்சிடறாங்க அந்த இடத்துல. உன்னை பிரின்சிபல் வந்து கேட்குறாங்க, சார் இப்போதைக்கு என் கையில் எதுவும் இல்லை, என்னையா பண்ணி வச்சுருக்கீங்க, நான் வரத்துக்குள்ளே ஏகப்பட்ட விஷயம்லாம் நடந்திருக்கீங்க, ஸ்டூடெண்ட்டை முதல்ல யார் யார் அவங்களெல்லாம் அடிக்க சொன்னது, இது எவ்வளோ பெரிய இஷ்யூ தெரியுமா, ஆயிரக்கணக்கில் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, நம்ம லைசன்ஸே வந்து கேன்சல் பண்ணிட்டா என்னையா செய்வீங்க, நார்மலாக இந்த மாதிரி விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது கரஸ் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. ஒரு போலீஸ் அதிகாரி வந்து கேட்குறாங்க, சார் நீங்கள் தான் கரசு, காலேஜில் இது மாதிரி தப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்னையா கொஞ்சமாவது நார்மலாக வந்து யோசிச்சிருக்கலாம்ல, இவங்க என்ன தப்பானவங்களா, சாதாரண படிக்கிறவங்க, ஏதோ போராடணும்னா என்ன கேட்டிருப்பாங்க போராட்டத்தில், நியாயமான கோரிக்கை அதை செய்யணும்னு சொல்லணும், இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி தட்டி கழிக்கணும், அது இல்லாமல் ஸ்டூடெண்ட் மேலே போய் கை வச்சுருக்கீங்க, இதெல்லாம் யார் சொல்லி பண்ணீங்க? பிரின்ஸிபால் தான் சார் செய்ய சொன்னாங்க, அவனை சீட்டை கழித்து வீட்டை விட்டு துரத்தினா எல்லாம் சரியாயிடும்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசுனாங்க. ஏங்க இந்த மாதிரி போராட்டம்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் பக்கம் நியாயம் இருக்குது சார், நியாயத்தை வந்து சொன்னால் இவங்க வந்து தேவையில்லாமல் வந்து இழுத்து என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டாங்க, என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இதெல்லாம் ரொம்ப தப்புமா, இருந்தாலும் நான் பிரின்ஸிபல்கிட்ட போய் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி பிரின்ஸிபல் ரூமுக்கு போகிறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க, உன்னால் நம்ம காலேஜோட பேர் புகழ் மரியாதை எல்லாமே போயிடுச்சு, இனிமேட்டு எவன் அந்த காலேஜில் சீட்டு வந்து கேட்டுக்கிட்டு வந்து நிற்பான், ஒரு பக்கம் வந்து எவனுமே வந்து சேரலைன்னா உங்களுக்கெல்லாம் எப்படியா நான் சம்பளம் கொடுக்க முடியும், எல்லா பிரச்சனையும் இவங்களால தான் வந்துச்சு, இவங்க தான் முழுக்க முழுக்க காரணம், உனக்குனால மட்டும் என் காலேஜில் ஏதாவது சின்னதாக டேமேஜ் வந்துச்சுன்னா கூட நாளைக்கே சஸ்பெண்ட் பண்ணிடுவோம், சீட்டை கழிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிருவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஐயோ இது மாதிரிலாம் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கலையே, இங்கே ஏதோ பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க, இப்போ இதுக்கும் ஆப் ஆயிடுச்சாங்கிற மாதிரி அந்த ஸ்டாஃப் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.
ஒரு பக்கம் திருப்பியும் வந்து வேக வேகமாக வந்து முடிவெடுக்கிறாங்க. முதல்ல என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும், நியாயமாக போராடி இருந்தா அவங்க பக்கம் நியாயம் இருக்குது, இல்லை நியாயம் இல்லை, அவங்க அப்பா அம்மா மூலியமாக தானே கண்டிச்சிருக்கணும். நீங்கள் எதுக்கு ஏன் வந்து சட்டத்தை வந்து கையில் எடுத்தீங்க? அதுவும் போலீஸ் வச்சு எப்படியா அடிக்க சொல்லலாம்? அவங்க அப்பா யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரகுராம் இருக்காருல்ல, ஆமாம் அவர் வீட்டோட பொண்ணுங்க தான் வந்து இது மாதிரி போராட்டம் வந்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோ நல்ல மனுஷையா சொல்லியிருந்தா டக்குன்னு வந்திருப்பாங்கன்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க வீட்டுக்கு. ஃபோனில் ஃபஸ்ட்டு பார்வதி தான் எடுக்கிறாங்க. ஏதோ மாயானால பிரச்சனையா, ஜானகி நீங்களே பேசுங்கன்னு சொன்னோன்னே நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. என்னையா குழந்தைங்களை வளர்த்து வச்சுருக்கீங்க, அவங்களால என் காலேஜுக்கே வந்து பேர் புகழ் எல்லாம் கெட்டு போயிடுது. அட்மிஷன் ஒன்று போட்டிருக்கீங்க, அந்த அட்மிஷன் ப்ளஸ் பத்தாயிரரூபா சேர்த்தே கொடுத்துட்றேன். பொண்ணுங்களை எப்படி வளர்த்து வச்சுருந்தீங்கன்னா எவன் அவங்களுக்குலாம் சீட்டு கொடுப்பான்? ஐயோ எங்கள் தலையில் கட்டிடலான்னு பார்த்துட்டீங்களா? அந்த பொண்ணால் எங்கள் காலேஜோட இமேஜ் எல்லாமே வந்து நொடிஞ்சு போச்சுன்னே சொல்லிடலாம். மரியாதையை வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது சீனுவும் நம்ம ஜானகி வந்து கிளம்பலான்னு இருக்காங்க. மொதல் நாளே காலேஜுக்கே ஆப்பு வச்சுட்டாளா, சீல் வைக்கிற அளவுக்கு பிரச்சனை ஆயிடுச்சாமே. எனது சீலா அந்த அளவுக்கு என்ன பண்ணா ஜானகி? எப்படி இருந்தாலும் வந்து மாயா தப்பு பண்ணுறவ கிடையாது, எதுவாக இருந்தாலும் கேட்டு முடிவு எடு அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து மாயாக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. எப்போதும் அவளுக்கு கோவம்லாம் வராது, கோவம் வந்துச்சுன்னா நியாயமாக தான் இருக்கும், என்ன ஏதுன்னு பாரு. ரகுராம் வரத்துக்குள்ள இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கிற வழியை பாரு. ரகுராமுக்கு தெரிஞ்சா இன்னமும் வந்து மாயா மேலே கோவம் தான் படுவா, பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இன்னமும் பாட்டிக்கிங்க மாயா மேலே கரிசனையாக வந்து பேசுகிறாங்க, இதெல்லாம் தப்புன்னு தோணலையா அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் பேசும்போது மாயா எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும் தான் அந்த இடத்துல ரமணி பாட்டி வந்து முடிவு எடுக்கிறாங்க. அந்த இடத்துல இருந்தாலும் ரகுராமுக்கு தெரியாமல் இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணணுன்னு சீனு கூட வந்து மைக்கில் வந்து மாசம் வந்து இறங்குறாங்க. நம்ம ஜானகியம்மா என்னம்மா போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் குழந்தைங்களை கரெக்டாக வந்து வீட்டில் வந்து பார்த்துக்க முடியலன்னா எங்கள் தலையில் வந்து கட்டுவீங்களா? இதனால எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு தெரியுமா, ஏமா போராட்டம் அப்படின்னு சொல்லும்போது மாயா மேலே அநியாயமாக வந்து பழியெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஐயோ பழியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதான் என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். தேவையெல்லாம் மாயா மேலெல்லாம் தப்பு இருக்குலாம் சொல்லாதீங்க, எங்களுக்கு மாயா மேலே தப்பு இருக்கா இல்லையான்னு எங்களுக்கே தெரியும்னு சொல்லி சீன் வந்து பாயிண்டாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல என்ன பிரச்சனைன்னு வந்து ஜானகி அம்மா கேட்குற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அல்டிமேட்டாக அமைச்சிருந்தாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதில் எந்த விதத்துலையும் சந்தேகமே இல்லை. கொஞ்சம் பார்த்து நம்ம சேனலுக்கு கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள்.